கரூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ Mariamman கோவில் வைகாசி பெரும் திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் தீச்சட்டி எடுத்தும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தினர். karur ஸ்ரீ Mariamman கோவில் வைகாசி பெரும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கடந்த 12ஆம் தேதி கம்பம் நடுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தொடர்ந்து அம்மன் நாள்தோறும் நடப்பட்ட புனித கம்பத்திற்கு பக்தர்கள் புனித நீர் ஊற்றி அம்மனை வழிபட்டு வருகின்றனர். அதேபோல் இரவு நேரங்களில் அம்மன் பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடும் வெயிலில் நின்று கம்பத்திற்கு புனித நீர் ஊற்றியும் மாவிளக்கு எடுத்தும் அம்மனை வழிபட்டனர். அதேபோல் மாவிளக்கு, அக்னி சட்டி, அலகு குத்தியும் அமராவதி ஆற்றில் குழந்தைகளுக்கு முடி காணிக்கை கொடுத்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்வுகளான அலகு குத்துதல், அக்னி சட்டி எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் திங்கள், செவ்வாய், புதன் உள்ளிட்ட 3 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இரவு பள்ளர் மாவிளக்கு என்று சொல்லக்கூடிய நிகழ்வில் karur பாலமாபுரம், வஉசி தெரு, மாவடியான் கோவில் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் பல்வேறு கடவுள் வேடமணிந்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு வந்து அம்மனை தரிசனம் செய்வார்கள். பள்ளர் விளக்கு வந்த பிறகு நாளை அம்மன் ஆலயத்திலிருந்து கம்பம் புறப்பட்டு அமராவதி ஆற்றில் விடப்படும் வைபோகம் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை காண தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிநாடு வாழ் karur மக்கள் தவறாமல் கலந்து கொள்வார்கள். கம்பம் ஆற்றில் விடும் வைபோக நிகழ்ச்சி அன்று வான வேடிக்கை வெகு விமர்சையாக நடைபெறும். இதை காண்பதற்காகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். நாளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படவுள்ளது. விழாவின் ஏற்பாடுகளை karur மாவட்ட நிர்வாகம் மற்றும் karur மாவட்ட காவல்துறை மற்றும் கோவில் நிர்வாகமும் செய்திருந்தனர்.